அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு வேலூர் பழைய மாநகராட்சி மண்டல அலுவலக வளாகத்தில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். வேலூரில் உள்ள பழைய மாநகராட்சி மண்டல அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த யோக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் உள்ள மூலவர் நின்ற நிலையில் தவக்கோலத்தில் காட்சி அளிக்கிறார். இந்நிலையில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு ஸ்ரீ யோக ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து செந்தூர காப்பு அலங்காரம் செய்து வெள்ளிக்கவசம் அணிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் துணை மேயர் சுனில் மற்றும் பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர்.
पश्यन्ति दूरय दिवि वदक्षरादम् अशेषादो विषमन्दते विष्णोर्य परमं पदम्। ॐ शतमानं भवसा यो बृहत्सदसते दीर्घायुष्मान् भवते। लक्ष्मी कटाक्षितं ते सकलकार्यसुते दीर्घायुष्मान् भवते। महावीरान् सौरभ्रदसोस्ते।
இதேபோல் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சிக்குட்பட்ட மேட்டுத்தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் சுவாமி திருக்கோயிலில் அனுமன் ஜெயந்தி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகமும் வெண்ணெய் காப்பு அலங்காரமும் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அனுமன் ஜெயந்தியை ஒட்டி திருக்கோயில் முழுவதும் பழங்கள் மற்றும் காய்கறிகளால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. பக்தர்கள் அனைவருக்கும் திருக்கோயில் சார்பில் பிரசாதங்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna Krishna Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
108 திவ்ய தேசங்களில் ஒன்றான ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் யோக நரசிம்மர் திருக்கோவிலில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு பிரம்மதீர்த்தம் என்னும் தக்கான் குளக்கரையில் அமைந்துள்ள 32 அடி உயர அனுமன் சிலைக்கு சிறப்பு பூஜை செய்து துளசி மாலை, வடமாலை, மலர் மாலை, வெற்றிலை மாலை அணிவித்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் 30க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு பிரம்மதீர்த்த குளத்தில் புனித நீராடி சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டனர். மேலும் சிறுவர்கள் திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை பாடி சாமி தரிசனம் செய்தனர்.
ஏன் ஏன் இதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். இதே.
வீதிவாய் கேட்டாலும் விம்மி விம்மி மெய் மறந்து.
சங்கமத்துள் எல்லா பிறப்பும்.